ஹாய் ஹலோ, நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏலச்சீட்டு பிடிக்கிற முறை. ஏலச்சீட்டு அப்படின்றது நிறையா பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கலாம், நிறையா பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதே மாதிரி குலுக்கல் சீட்டுக்கும் ஏலச்சீட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது, எவ்வளோ எதில் லாபம் அப்படின்றதையும் நம்ம இதில் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலில் நிறையா money savings, gold savings video போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கும் நம்ம சேனலை பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் அப்படியே லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம என்ன எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து நான் வந்து பத்து பேருக்கு தான் நான் வந்து போட்டிருக்கேன். எதுக்காக இந்த பத்து பேருக்கு அப்படின்னு சொல்லும்போது, பத்து பேர்னால் பத்து மாதம்தான் ஓடும். இருபது பேருக்கு பதினஞ்சு மாதத்துக்கெலாம் போடுவாங்க. பட் பதினஞ்சு மாதம்னு சொல்லும்போது ஒரு ஒரு வருஷத்தை தாண்டி போகும். இருபது மாதம்னு சொல்லும்போது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருபது பேரில் வந்து நம்ம இவங்கள்ட்ட காசு வாங்கி அவங்கள்ட்ட காசு வாங்கி அதுக்குள்ளே ஒரு படாத பாடுபட்டுருவோம். ஸோ அதுக்காக தான் நான் வந்து இப்போ எப்போவுமே நார்மலாக பத்து பேருக்கு பிடிக்க ஆசைப்படுவேன். இப்போ வந்து அது எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பெண்கள் இல்லை வந்து நீங்கள் வேலைக்கு போய்க்கிட்டே இதை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் அதிகமான லாபமும் இருக்குது. இப்போ இதில் உள்ள ட்ரிக்ஸ் நான் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கெட்டும் தொகை, இது கிடைக்கும் தொகை, சரியா? கெட்டும் தொகை ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து பத்தாயிரரூவா, பத்து சீட்டு இல்லையா, பத்து சீட்டு. கெட்டும் தொகை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மொதல் சீட்டு பத்து பேர்ட்டையும் பத்தாயிரரூவா நம்ம வாங்குவோம். இந்த ஒரு லட்ச ரூபா வரும், சரியா? பத்து பேருக்கும் பத்தாயிரம் மணிக்கு ஒரு லட்சம் இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு வந்து கம்பெனி அப்படின்னு போட்டிருக்கேன். கம்பெனினா நம்ம சீட்டு பிடிக்கிறோம்ல, இது நமக்கு எடுத்துப்போம், சரியா? இப்போது நான் பிடிக்கிறேன், எனக்கு எடுத்துப்பேன் இந்த சீட்டை. மொதல் சீட்டு நான் எனக்கு எடுத்துப்பேன், சரியா? இதை நம்ம சொல்லிடுவோம் ஃபஸ்ட்டு, ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எங்கள் ஊரில் இது நார்மலாக இப்படி தான் பிடிப்பாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் உங்கள் ஊரில் பிடிக்கும்போது இது சொல்லிக்கிறணும். மொதல் சீட்டு நமக்கு எடுத்துக்கிறணும். ரெண்டாவது சீட்டு இருக்குது, சரியா? ரெண்டாவது சீட்டு எவ்வளோ வாங்குவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி நூறுரூவா வாங்குவோம், சரியா? ஏழாயிரத்தி நூறுரூவா. ஏழாயிரத்தி நூறுரூவா மணிக்க பத்து பேருக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரரூவா வரும், சரியா? ஏழாயிரத்தி நூறுரூவா மணிக்க பத்து பேருக்கு எழுபத்தோராயிரரூவா வரும். ஆனால் நம்ம இங்கே என்ன போட்டிருக்கோம், கிடைக்கும் தொகைன்னு போட்டிருக்கோம். இது நான் சும்மா உங்களுக்காக தான் வந்து கால்குலேட் போட்டிருக்கேன், சரியா? இது வந்து நம்ம சீட்டு கொடுக்கும்போது இது சொல்ல மாட்டோம், சொல்லவும் மாட்டோம், அந்த சீட்டில் வந்து நம்ம எழுதவும் மாட்டோம், சரியா? ஏழாயிரத்தி நூறுரூவா மணிக்கு எழுபத்தோராயிரரூவா கிடக்கும். அதில் நம்ம கொடுக்குறது அறுபத்தி ஒம்பதாயிரரூவா. அப்போ எவ்வளோ குறைச்சி கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரரூவா, சரியா? ஏன் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சீட்டில் நமக்கு ரெண்டாயிரரூவா லாபம். இது எப்படி அப்படின்னு பார்க்கலாம், நான் இதில் சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி பா பார்த்தீங்கன்னா மூணாவது சீட்டு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா நம்ம, சரியா? ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா மணிக்க பத்து பேருக்கு பார்த்தோன்னா எழுபத்தி மூணு ஐநூறு, சரியா? நம்ம கொடுக்குறது எழுபது ஐநூறு. இப்போது நீங்கள் இதில் ஒரு கால்குலேட் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதில் ரெண்டாயிரரூவா தான் நான் குறைச்சிருக்கேன். ரெண்டாயிரரூவா நமக்கு கிடைக்கும். இதில் மூவாயிரரூவா நமக்கு கிடைக்கும். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சீட்டு வந்து அமௌண்ட் வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் ஆயிரரூவா கம்மியான அமௌண்ட், அதுக்காக தான் இந்த அறுபத்தி ஒம்பது ரூபா. இதுலேயும் நம்ம குறைக்க முடியாது அப்படின்றதுக்காக தான் இந்த அமௌண்ட்டு, சரியா? அறுபத்தி ஒம்பது ரூபா இப்போ நம்ம கொடுப்போம். அப்போ இதில் ரெண்டாயிரரூவா நமக்கு கிடைக்கும், இதில் மூவாயிரரூவா நமக்கு கிடைக்கும், சரியா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாலாவது சீட்டு ஏழாயிரத்தி ஐநூற்றம்பது, சரியா? இதில் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தையாயிரத்தி ஐநூறுரூவா வரும். நம்ம மூவாயிரரூவா எடுத்தது போக எழுபத்தி ரெண்டு ரூபா. இப்படி ஒவ்வொரு சீட்லேயும் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா மூவாயிரரூவா நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும், சரியா? மொதல் சீட்டில் மட்டும் ரெண்டாயிரரூவா, ரெண்டாவது சீட்டில் மட்டும் ரெண்டாயிரரூவா, மீதி அந்த எட்டு சீட்லேயும் மூவாயிரரூவா மூவாயிரரூவா நமக்கு கிடைக்கும். ஃபஸ்ட்டு சீட்டுமே நம்ம எடுத்துக்கிறோம், சரியா? இது என்னப்பா இது வந்து இவ்வளோ இது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சாத்தியம். இப்போ நம்ம ஒரு சீட்டு வந்து பிடிக்கும்போது நம்ம ஒரு அட்டை கொடுத்துருவோம். அதில் எப்படி கொடுப்போம் அப்படின்னா கெட்டும் தொகை கிடைக்கும் தொகைன்னு போட்டு கெட்டுற அமௌண்ட்டை கொடுத்துருவோம். மாத கணக்கு ஒரு மாதம் ரெண்டு மாதங்கிறத எழுதியிருப்போம், கெட்டுற தொகையை எழுதியிருப்போம், கிடைக்கிற தொகையை போட்டிருப்போம். ஆனால் இதை நம்ம எழு மென்ஷன் பண்ண மாட்டோம். நிறையா பேருக்கு இதை கவனிக்கிறவங்க கவனிப்பாங்க, கவனிக்க தவறுறவங்க கவனிக்க மாட்டாங்க, சரியா? இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பத்து பேரும் இருக்காங்க, பத்து பேர்கிட்ட இதை காசை நம்ம வந்து மந்த்லி மந்த்லி கலெக்ட் பண்ணி நம்ம வந்து அதை பராமரிக்கிறோம். இதில் நமக்கும் போடுறவங்க நமக்கும் ஆதாயம் வேணும் அப்படின்றதுக்காக தான் இது. இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மொதல் சீட்டே ஒரு லட்சம் எடுத்துருவோம் இல்லையா? அப்போ அடுத்த சீட்டு ஏழாயிரத்தி நூறுரூவா நம்ம கட்டும்போது நமக்கு ரெண்டாயிரரூவா இதில் லாபம் வரும். அப்போ நாலாயிரத்தி நூறுரூவா கட்டுவோம், சரியா? இப்போ இதில் ஏழாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா கட்டுவோம். இதில் நமக்கு மூவாயிரரூவா லாபம் கிடைக்கும். அப்போ நம்ம சீட்டு நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா வைப்போம். இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு ரூபா. இதில் நமக்கு எவ்வளோ போனால் நாலாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா வைப்போம். அப்போது நமக்கு எப்படின்னா நம்மளோட இன்கம் வந்து இதில் கிடச்சிக்கிட்டே இருக்கும், சரியா? இப்போ இதில் வந்து இந்த ஒரு லட்சம் நமக்கு ஃபஸ்ட்டே கிடைக்கும்போது நம்ம ஒரு நகை எடுத்துக்கலாம், இல்லை நம்ம தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை வ வட்டிக்கு கம்மியான வட்டிக்கு கூட நம்ம கொடுத்து வாங்கிக்கிறலாம். இப்படி நிறைய ஆதாயம் இருக்குது, சரியா? இந்த முறையில் பிடிக்கும்போது இப்போ வந்து இதில் என்ன ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக இதில் இந்த பத்து பேருனா பத்து பேருமே ரெகுலராக கெட்டுற ஆளாக இருக்கணும். இப்போ குலுக்கல் சீட்டுக்கு என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, குலுக்கல் சீட்டு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாயிரரூவா ஒரு மாதம் கட்டுற மாதிரி இருந்தால் பத்து மாதமே பத்தாயிரம் தான் கட்ட வரும். அப்போ ஒரு லட்சம் நம்ம கட்டுவோம், சரியா? ஒரு லட்சம் கட்டும்போது நமக்கு வந்து எக்ஸ்ட்ராலாம் கிடைக்காது. காசு வந்து லக்கை பொறுத்து குலுக்கல் போட்டு பத்து பேரில் யார் பேருக்கு உழுதோ அவங்க பேருக்கு வந்து உழும், அவங்க எடுத்துக்கிருவாங்க. சரியா? இதில் எப்படி ஒன்றுனா, இப்போ இந்த ஒரு மொதல் சீட்டு மட்டும் நமக்கு எடுத்துக்கிருவோம் இல்லையா? இப்போ ரெண்டாவது சீட்டு மூணாவது சீட்டு எங்களுக்கு இந்த ரெண்டாவது சீட்டு வேணும் மூணாவது சீட்டு வேணும்னு வந்து கேட்டுருவாங்க. சரியா? இப்போது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு அஞ்சாவது மாதம் அஞ்சாவது மாதம் ஒரு டிசம்பர் வருது அப்படின்னு வைங்களேன். இப்போ டிசம்பர் மா டிசம்பர் மாதம் எனக்கு ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் வரும், அப்போ நகையை திருப்ப வேண்டியது இருக்கும். இல்லை நான் கல்யாணம் வச்சுருப்பேன், அதுக்கு தேவைப்பட்டிருக்கும். இல்லை அன்னைக்கு காலேஜ் ஃபீஸ் வந்து செமஸ்டர் அந்த மாதம் கட்ட வேண்டியதாக இருக்கும். இப்படி நம்ம தேவைகளை வந்து கவனித்து நம்ம முன்கூட்டியே கூட நம்ம ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு கூட கேட்டு வச்சுக்கலாம். இப்போது யாருமே இந்த மாதம் கேட்கலப்பா, ஒரு நாலு சீட்டு ஓடிட்டு இந்த ஆறாவது சீட்டு இப்போ யாருமே கேட்கல அப்படின்ற பட்சத்தில் இந்த நாலு சீட்டு விழுந்தவங்க பேரையும் தள்ளிட்டு மீதி ஆறு பேர் இருப்போம்ல, மீதி ஆறு பேர் பேரையும் வந்து குலுக்கி எடுத்துருவோம். குலுக்கி போடுவோம், எழுதி போட்டு குலுக்கி எடுத்து அதில் யார் பேர் விழுதோ அவங்க கையில் நம்ம கொடுத்துருவோம். அது கம்பல்சரி அவங்க வாங்கிக்கிறதான் செய்யணும். அதை நம்ம ஃபஸ்ட்டே நம்ம மென்ஷன் பண்ணிடணும். சரியா? இது வந்து ஒரு நல்ல நல்ல திட்டமே நான் சொல்லுவேன். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கடையில் மொத்தம் கெட்டும் தொகை நம்ம எவ்வளோ கெட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபாயின்னு வைப்போம் ரவுண்டாக. ஏன்னா எண்பத்தி மூணு தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபா வருது, எண்பத்தி நாலு ரூபா கட்டுவோம். ஃபஸ்ட்டாக எடுக்கிற ஆளுக்கு எப்படி லாபம் அப்படின்றத பார்த்தோன்னா, இப்போ நம்ம வட்டிக்கு வாங்கியிருப்போம். இப்போ வட்டி ஒரு லட்ச ரூபா நான் வட்டிக்கு வாங்கியிருக்கேன் அப்படின்னா, ஒரு ஆள்கிட்ட நான் கடன் வாங்குறதா இருந்தால் லட்சத்துக்கு அஞ்சு ரூபா வட்டினாலும் ஐயாயிரரூபா நான் கட்டணும். சரியா? இப்போது இந்த ஐயாயிரரூபா ஐயாயிரரூபா நான் வட்டிக்கு தான் கொடுப்பேன். முதல்ல அப்படியே தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் இந்த எழுபது ரூபா இந்த அறுபது ரூபா எம் எண்பது ரூபா இப்படி நான் வாங்கிட்டேன்னா அந்த வட்டி கடனை நான் குறைச்சிருவேன். அப்போ அதில் போகிற வட்டி வந்து இதில் எனக்கு முதல்ல போய் அடைபட்டுரும். சரியா? எனக்கு முதல் குறைஞ்சிருக்கும். அப்போ அப்படி ஒரு லாபம் இருக்குது. சரியா? இப்போது லாஸ்ட்டாக விழுறவங்களுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா, இப்போ எழுபத்தெட்டு ரூபா கட்டுறாங்க. கூட வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி ரெண்டு ரூபா கட்டுறாங்க, தொண்ணூறுரூவா கட்டுறாங்க, ஒன்று கட்டுறாங்க. இதுலலாம் எவ்வளோ லாபம்னு பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா ஆறுரூவா லாபம், இதில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறுரூவா லாபம், இப்படி லாபம் கிடைக்கும். சரியா? இதில் என்ன ஒன்று அப்படின்னா ஒரு சேமிப்பு தான் இது. சரியா? நமக்கு முன்னக்கூடி எடுத்தாலும் லாபம், லாஸ்ட்டாக எடுக்கும்போது லாபம். இந்த எடைப்பட்ட பேருக்கு வந்து எப்படின்னா இதில் பெருசாக லாபம் எதுவுமே இருக்காது. எவ்வளோ முன்னக்கூடி நம்ம எடுக்கிறோமோ அவ்வளோ முன்னக்கூடி எடுக்கிற ஆளுக்கு லாபம். சரியா? அந்த இதுதான் போடணும். இப்போ நிறையா பேர் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து எப்போ கிடச்சாலும் ஓகே தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ என்கிட்டயெல்லாம் போடும்போதே இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒருத்தவங்க லாஸ்ட்டு சீட்டே எனக்கு தந்தால் போதும் சிஸ்டர், எனக்கு இடையிலலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இன்னொருத்தவங்க பார்த்தீங்கன்னா மூணாவது சீட்டு கேட்டிருக்காங்க, இன்னொருத்தவங்க நாலாவது சீட்டு கேட்டிருக்காங்க. அவங்க குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதை வச்சு கேட்டிருக்காங்க. ஒருத்தவங்க கல்யாணத்துக்காக கேட்டிருக்காங்க. இப்போ இந்த எடை சீட் பட்ட சீட்டு வந்து நம்ம இதில் யாராச்சும் கேட்பாங்க, கேட்கலைனாலும் பேரை எழுதி போட்டு யாருக்கு உழுதோ அவங்களுக்கு வந்து நாங்கள் கையில் கொடுத்துருவோம். அதனால் ஒரு பிரச்சனை இல்லை. இது நம்ம கெட்டுறவங்களுக்கும் லாபம் தான், இதை பிடிக்கிறவங்களுக்கும் லாபம் தான் ஒரு வகையில் பார்த்தா. சரியா? இப்போது சும்மா நம்ம இருக்கோம், அதுக்கு இப்படி ட்ரை பண்ணி பார்த்து மாதம் மூவாயிரரூபா வருமானம் சொல்லும்போது எங்கே இருக்குது? அதுவும் ஃபஸ்ட்டு சீட்டு இந்த ஒரு லட்ச ரூபா நம்ம எடுத்துட்டு லாபம் அப்படின்னு சொல்லும்போது இது ரொம்ப லக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் பிடிக்கிற ஆளை பொறுத்தளவும். பட் ஒன்று ஒன்று ஒன்றே ஒன்று நீங்கள் கவனிக்க வேண்டியது, கெட்டும் தொகை எழுதணும், மாதத்தை எழுதணும், கிடைக்கும் தொகை எழுதணும். நமக்கு கிடைக்கிற லாபத்தை அந்த சீட்டில் நீங்கள் எழுத தேவை கிடையாது. சரியா? அதை எழுத தேவை கிடையாது. ஒருவேளை அப்படியே என்னப்பா இப்படி இவ்வளோ பெரிய இது இவ்வளோ தான் கொடுக்குறீங்கன்னு கேட்டால், நாங்கள் அதுக்கு தான் முன்னக்கூடியே மென்ஷன் பண்ணியிருக்கோம்ல, இவ்வளோ தான் கிடைக்கும் தொகை, மாதம் மூவாயிரரூபா பிடிச்சிரும் அப்படின்ற மாதிரி அப்போ கூட சொல்லிக்கலாம். இல்லை உங்கள் ஏரியா சைடு வந்து அது பயப்படுறாங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னா மாதம் நான் மூவாயிரரூபா எடுத்துக்கிறோம்ப்பா பிடிக்கிறவங்களுக்கு அப்படின்னு. ஒரு மாதம் மூவாயிரரூபா அப்படின்றத கால்குலேட் பண்ணாதீங்க. நீங்கள் வாரம் மூவாயிரரூவா சி ஒரு ஆள் கணக்குக்கு பத்து மாதத்துக்கு மூவாயிரரூவா தான் ஆகும். அது பத்து பேர் உள்ளே இருந்து நமக்கு மூவாயிரம் மூவாயிரம் கிடைக்கும்போது அது வந்து இவங்களுக்கு வாரம் மூவாயிரரூவா கிடைக்கின்ற மாதிரி நினப்பாங்க. பட் நம்ம பத்து பேர்ட்டையும் இந்த காசை வாங்கி இதை வந்து பராமரிக்கிறதுக்கு அது ஒர்த்து தான் அந்த அமௌண்ட்டு அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். இதில் நீங்கள் ட்ரை பண்ணுறதுல முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த பத்து பேருமே கன்ஃபார்மாக வந்து கெட்ட வேண்டிய ஆளாக இருக்கணும், நம்பிக்கைக்குரிய ஆளாக இருக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு சீட்டு, ரெண்டாவது சீட்டு, மூணாவது சீட்டுலாம் எடுத்துகிட்டு அவங்க வந்து கெட்டாமல் போட்டுட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு பிடிக்கிற நம்ம தலை உருணும். சரியா? அதனால் அதை மட்டும் கவனிச்சுக்கோங்க. பிடிக்கிற ஆள் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து சேர்க்குற ஆள் ரொம்ப ரொம்ப கரெக்டான ஆளாக இருக்கணும். கடனுக்கு பயப்படுற ஆளாகவும் இருக்கணும். அப்படி ஆள்னா தான் நீங்கள் வந்து கிடச்சா மட்டும்தான் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். சரியா? இப்போ எங்கள் ஊரில் நார்மலாக இதெல்லாம் சகஜமாக ஓடிக்கிட்டு இருக்கு, அதனால ஒன்றும் தெரியல, எல்லாருமே போடுவோம், வாங்குவோம், கரெக்டாக கட்டிடுவோம். பட் சிட்டி சைடு எப்படி அப்படின்றது எனக்கு தெரியலை. சரியா? அதனால் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக இருக்கட்டும், இல்லை உங்கள் சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்களுக்கு ரொம்ப நாள் அவங்கள பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தால் மட்டும் இந்த பத்து பேரும் அப்படி ஆட்களாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.